வணக்கம் நேர்களே, சுற்றுலா உங்களை எல்லாரும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து New Jerusalem Church tharangambadi-யில். இது இப்போ வந்து சென்னையிலேருந்து ஒரு 5-6 மணி நேரம் தூரத்தில் தாங்க இருக்குது tharangambadi. அண்ட் இந்த சர்ச்சு வந்து மோஸ்ட் ஆஃப் the days ஓப்பனாக தான் இருக்குது. இந்த சர்ச்சோட ரொம்ப சிறப்பான விஷயம் என்னன்னா, இது ரொம்ப பழமை வாய்ந்த சர்ச்சு. 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது டேனிஷ் மிஷினரிஸால். இந்த சர்ச்சை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த சர்ச்சோட விஷுவல்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகான சர்ச் இது. இந்த சர்ச்சோட ரொம்ப சிறப்பான ஃபீச்சர் என்னென்னா, இது வந்து வெறும் யூரோப்பியன் ஆர்கிடெக்சர் இல்லைங்க. இதில் வந்து அவங்க அந்த காலத்தில் வந்தவங்க என்னென்னா, இந்தியன்ஸாலையும் பார்க்கணும், இது வந்து பார்த்து அவங்களும் ரிலேட் பண்ணணும்னு நினச்சதுனால அவங்க வந்து யூரோப்பியன் ஆர்கிடெக்சரோட சேர்த்து இந்தியன் ஆர்கிடெக்சரையும் கொஞ்சம் கம்பைன் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எங்கெல்லாம் பார்க்கலாம்னா, நம்ம யூரோப்பியன் நீங்கள் சில பேர் பார்த்துருக்கலாம், யூரோப்பில் இருக்கிற சர்ச்சிலலாம் வுட் அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க, வெறும் கதவுக்கு மட்டும்தான் வுட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதில் என்னென்னா நம்ம ஜன்னல்களுக்கு வுட்டு, அதுவும் இந்த வுட்டு வந்து அவங்க வந்து நம்ம டீக் வுட், தேக்கு மரம் வந்து நம்ம ஸ்ரீலங்காலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க இந்த வுட்டை. அதே மாதிரி இந்த சர்ச்சு வந்து ஒரு கிராஸ் ஷேப்பில் இருக்குது இந்த சர்ச்சு. அதே மாதிரி இந்த சர்ச்சில் நிறைய டிஃப்ரெண்ட்டான இந்தியன் ஆர்கிடெக்சரல் ஃபீச்சர்ஸும் பார்க்கலாம் என்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இதில்
இந்த புதிய எருசலேம் ஆலயத்தை வந்து சீகன் பாலையர் வந்து கட்டினாருங்க. அவர் பிறந்த ஊர் வந்து ஜெர்மனிங்க. ஜெர்மனி தேசத்தில் புலிசிஸ்ங்கிற ஒரு சின்ன நகரம். டேனிஷ் மன்னருடைய பேர் வந்துங்க ஃப்ரெட்ரிக் ஃபோர்த், நான்காவது மன்னர். அவருடைய உத்தரவின் பேர்லேருந்து இந்த நாட்டுக்கு அவர் முதல் முதல்ல இந்தியாவுக்கு வந்தாருங்க. 1706ஆவது ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி வந்து தரையிறங்கினார். அதுக்கு பிற்பாடு வந்து டேனிஷ் பீப்புளோடு சேர்ந்து அவங்க வந்து கொஞ்ச நாளைக்கு பழகி, அதுக்கு பிற்பாடு இந்த நாட்டு மக்களுடைய மொழியை கற்றுக்கணும்னு சொல்லி ஒரு மிக ஆர்வத்தோடு வந்து சிதம்பரத்துலேருந்து ஒரு ஆள் கொண்டு வந்து தமிழ் எழுத்துக்களை, உயிர் எழுத்துக்களை, மெய் எழுத்துக்களை எழுதி படித்து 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 3 மாதத்தில் தமிழ் எழுத கற்றுக்கிட்டார், பேச கற்றுக்கிட்டார். அவர் வந்து 1718 கட்டி முடித்த பிற்பாடு அவருக்கு நோய்வாய்ப்பட்டு போச்சு. அந்த நோய்வாய்ப்பட்டதுனால ரொம்ப சிக்காயிட்டாருங்க. சிக்கானதுக்கு பிற்பாடு 1719ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி இறந்துட்டார். அவர் ஒரு புனிதராக இருந்து மக்களுக்கு பணி செஞ்சு சமுதாய பணி செஞ்சதுனால அவரை இந்த ஆலயத்துக்குள்ளாரே அடக்கம் பண்ணிட்டாங்க. அவர் அடக்கம் பண்ண இடம் இந்த இடத்துல இருக்குங்க.
அந்த காலத்துலலாம் வந்து சர்ச்சு வெறும் ஒரு காங்கிரிகேஷன் ஏரியாவாக மட்டும் இருக்காது. சர்ச்சில் நிறைய எக்ஸ்ட்ரா ஒர்க்ஸும் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற one of the earliest printing press வந்து அந்த சர்ச்சில் தான் ஆரம்பித்தாங்க. அந்த பிரிண்டிங் ப்ரெஸ் வந்து இங்கிலீஷ்லேயோ இல்லை டச்லேயோ பிரிண்ட் பண்ணலங்க, நம்ம தமிழில் தான் அவங்க பிரிண்ட் பண்ணாங்க.
இந்த ஆலயத்துக்கு எதிரில் இருக்கிற ஒரு பில்டிங்கில் வந்து பிரிண்டிங் மிஷின் கொண்டு வந்து அச்சு இயந்திரத்தை கொண்டு வந்து தயார் பண்ணி அதுக்குள்ளார காகிதங்களை தயார் வந்து பொறையாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு இடங்களில் காகிதப்பட்டறை தயார் பண்ணி காகிதத்தை கொடுத்து முதல் முதல்ல எழுத வச்சிருந்து tharangambadi தான்.
இப்போ இந்த சர்ச்சில் இன்னொரு என்ன விஷயம்னா, இது நம்மளோட ஆர்கியலாஜிக்கல், that is நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சர்ச்சுங்க. இதில் நிறைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. யார் இதை முதல்ல வந்து கட்டினாங்க, யார் இங்கே வந்து மிஷினரியாக வேலை செஞ்சாங்க, அதே மாதிரி எந்த கிங், எந்த எம்பரர் வந்து இதை வந்து கமிஷன் பண்ணாருன்னெலாம் இருக்குது. ஸோ இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, Danish king Frederick the fourth அவர் தான் வந்து இந்த சர்ச்சை கட்டலாம் என்று அங்கே டேனிஷ் நாட்டிலேருந்து இங்கே tharangambadi-யில் ஒரு சர்ச் கட்டணும்னு சொல்லியிருந்தாருன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி அவரோட ஒரு எம்ப்ளமும் அதில் இருக்குது, மோனோகிராம் என்று சொல்லுவாங்க அந்த காலத்து ராஜாக்கள் யூஸ் பண்ணது, அதுவும் இங்கே நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய இன்ஸ்கிரிப்ஷன்ஸில் என்னெல்லாம் போட்டிருக்குன்னா, நம்ம சொன்ன மாதிரி ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் பற்றி போட்டிருக்கு, அதே மாதிரி அந்த லோக்கல் ட்ரேட் பற்றி போட்டிருக்கு, எப்படி இவங்க இந்தோனேஷியாலேருந்து ஸ்பைசஸ், பெப்பர் அதெல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்தாங்கன்னு போட்டிருக்கு. Fort Dansborg பற்றியும் நிறைய இந்த சர்ச்சில் போட்டிருக்கு.
இந்த சர்ச்சில் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ், நிறைய கிளாஸ் ஒர்க்லாம் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கே வந்து இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும். இது ஏன்னா இது எல்லாமே இந்தியாவில் செஞ்சது தான். நம்ம கிளாஸ்லாம் வந்து நாகப்பட்டினத்தில் செஞ்சது, பெயிண்டிங்கும் தமிழ்நாட்டில் தான் அந்த காலத்து மெட்ராஸில் செஞ்சது. அதே மாதிரி ஸோ நிறைய இந்தியன் ஃபீச்சர்ஸும் இந்த சர்ச்சில் வந்து நம்ம அவங்க இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சர்ச்சு நீங்கள் இப்போ பார்க்கும்போது நல்லா புதுசாக இருக்கிற மாதிரி தோணும். அது ஏன்னா நம்ம 2004 சுனாமியில் வந்தபோது ரொம்ப சேடான ஒரு விஷயம், அந்த சர்ச்சு நிறைய டேமேஜ் ஆயிருந்துச்சு சுனாமினால். அதனால என்னென்னா நிறைய பேர் சேர்ந்து இதை வந்து ரெனோவேட் பண்ணணும், ரீஸ்டார்ட் பண்ணணும் இந்த சர்ச்சுன்னு சொல்லி அவங்க வந்து சர்ச்சை ஃபுல்லாக ரெனோவேட் பண்ணி இதுக்காக நம்ம வந்து ஹேனோவரின் பிஷப் வந்து அவர் இதை வந்து ரீஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு இந்த சர்ச்சை. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து திருப்பி அந்த சர்ச்சு இப்போ ஓப்பன் ஆகிருக்கு எல்லாருக்கும்.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் 303 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து ஒரு பில்லர் இல்லாமல் ஒரு தூணு இல்லாமல் கட்டப்பட்ட ஆலயங்கள். இது வந்து ஜெர்மன் எழுத்து. இது பழைய காலத்து ஜெர்மனுங்கிறதுனால அந்த காலத்தில் எழுதுன எழுத்துங்க. இப்போ இருக்கிற மொழி மாற்றத்தில் வந்து ஜெர்மன் மொழி மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. ஆனாலும் கூட இந்த படிக்கணும், எல்லாரும் படிக்கணுங்கிறதுக்காக வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி இந்த இடத்துல தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் எழுதியிருக்கிறாங்க. நம்ம இது பின்னாடி எனக்கு பின்னாடி பார்க்கக்கூடிய இந்த பலிபீடம்னு சொல்லி பிரசங்க மேடைன்னு சொல்லக்கூடிய இடம் இது. அந்த பிரசங்க மேடையினுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, திருவிருந்து கொடுப்பாங்க. அந்த கப்பும் அந்த தட்டும் மூடியும் சொல்லக்கூடிய ஒரு அடையாளம் சொன்னது. ஏன் அது ஏன் அப்படி கேட்டிங்கனாக்கா, எந்த நேரத்துலையும் நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரும்போது அவருடைய பிரசங்கம் நம்மளுக்கு கூட வரும், அவருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு அர்த்தத்தில் அந்த அந்த புல்பீட் சொல்லக்கூடிய பல பிரசங்க மேடையை கட்டியிருக்கிறாருங்க.
சிறப்பாக என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஆலயம் எப்போதும் திறந்தே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா எல்லோரும் வந்து ஆண்டவரை தொழுது வணங்கி மகிமைப்படுத்தணும்னு சொல்லக்கூடிய காரணத்தினால இந்த ஆலயம் ஆதி காலத்துலேருந்து எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு 100 வருஷமாக திறந்து தான் வச்சுருக்குறோம். எல்லோரும் வந்து பார்த்து ஆண்டவரை வணங்கிட்டு போகணும்னு சொல்லி அதுதான் அவருடைய சீகன்பாலுடைய கட்டளையும் கூட. அதை நாங்கள் நிறைவேற்றுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த இடத்துல எந்த விதமான சிலை வழிபாடுகளோ மற்ற எதுவும் கிடையாது. அவர்கள் வந்து ஜெபிச்சு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போகணும்.
ஸோ நேயர்களே, நீங்கள் வந்து இதோட இமேஜஸ்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோஸ் ஃபுட்டேஜ்லாம் பார்த்துருப்பீங்க இந்த சர்ச் பற்றி. இது ரொம்ப ஒரு பழமை வாய்ந்த சர்ச்சு. அதே நேரத்தில் நீங்கள் Fort Dansborg நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா கூட இது இந்த சர்ச்சுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தான் இருக்குது ஃபோர்ட் டான்ஸ்பர்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் இதை ரெண்டுத்தையுமே ஒரே நாளில் கூட நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். டெஃபினட்டாக போய் பாருங்கள். நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க tharangambadi-யை.